ராபியா ஆ பஸ்ஸரியா என்று ஒரு பெண்மணி இருந்த பேர் என்ன ராபியா அல் அதெவ்யா அந்த பெண்ணுக்கு துணியால் ஒன்றும் இல்ல பெண்ணுக்கு துனியாவில் ஒன்றும் இல்ல முதலாவது கருப்பு கருப்பாருன்னா மாப்பிள்ளை வருவானா கஷ்டம் முதலாவது கருப்பு வெள்ளாருக்கும் வெல்ல தேவ ரெண்டாவது அடிம மூணாவது விடோ விடோண்டா கணவனை இழந்துட்டா விதவ நாலாவது பெரன் வர நிண்டா அடிமை இந்த மலடி துணியால என்ன பாக்கியமாலும் இருக்கியா ஒண்ணும் இல்ல ஆனா ஒன்று இருந்துச்சு என்ன அல்லாட நெருக்கம் இருந்துச்சு அல்லாட நெருக்கம் இருந்துச்சு அந்த காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய பெரிய இமாம் யார் ஹசனுல் பா சாரி சஹாபாக்கள்ல நாலு பேருக்கு அந்தச் யார் அபூபக்கர் அலுமான் உஸ்மான் அலி ரதி அல்லாஹுவன் உம் அதே போல தாவின்களில் மூன்று பேர் சிறந்தவர் முதலாவது உவைசுல் கர்னி யமன் தேசத்தை சேர்ந்தவர் இரண்டாவது முசைப் மதீனாவை சேர்ந்தவர் மூணாவது சேர்ந்தவர் அந்த ஹசனுல் பசரி அழகான வாலிபர் ஒரு இமாம் மதுரபின் இமாம் அரச குடும்பத்தை சேர்ந்தவர் இளம் பொடியன் அவர் பெண் கேட்டால் முழு பசராவும் பெண் கொடுக்கும் அப்படியானால் அவர் முடிக்க ஆசைப்பட்டார் இந்த கருப்பு பெண்ணை அடிமை பெண்ணை ஏன் முகமது சல்லு அலைவசல்லம் சொன்னார்கள் ஈமானை பார் அழகை பார்க்காது